கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளுக்கு கிறிஸ்துவுக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்கள். ஸோ விசேஷ விதமாக பார்த்தீங்கன்னா நம்ம திறவுகோல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா யாத்திராகமம் 18ஆம் அதிகாரம் மற்றும் 19ஆம் அதிகாரத்தில் உள்ள சத்தியங்களை நம்ம தியானிக்க போகிறோம். ஸோ யாத்திராகமம் 18ஆம் அதிகாரத்தில் என்ன ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மோசே அவங்களுடைய மாமனாராகிய எத்ரோ வந்து மீதியான் தேசத்துலேருந்து வராரு. வந்து மோசே சொல்லக்கூடிய அந்த தேவனுடைய மகத்துவங்களை புரிஞ்சு கொள்கிறாரு. தேவனுக்கென்று பலியும் செலுத்துறாரு. அதனைத் தொடர்ந்து எத்ரோ வந்து மோசேக்கு வந்து ஒரு சில அட்வைஸ் கொடுக்குறாரு. இதுதான் வந்து யாத்திராகமம் 18ஆம் அதிகாரத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்கள்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். யாத்திராகமம் 19ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்பொழுது ஒரு மிகப்பெரிய முக்கியமான காரியம் ஒன்று நடக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தேவன் வந்து israel ஜனங்களுக்கு நியாயப்பிரமாணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காரியம் நடக்குது. அப்போது அங்கே மோசே என்ன பண்ணுறாருன்னா, அந்த அதிகாரத்தில் மட்டும் 3 முறை வந்து அந்த சீனாய் மலைக்கு மேலே ஏறி போயிட்டு வராருன்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இந்த ஒரு காரியம் தான் யாத்திராகமம் 19ஆம் அதிகாரத்தில் நடக்குதுன்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இதை குறித்ததான ஆழமான காரியங்களை நம்ம நிதானிக்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
பிரதர், கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா யாத்திராகமம் 17ஆம் அதிகாரத்தில் இருக்க சில காரியங்களை வந்து நம்ம பார்த்துருந்தோம். இந்த வாரம் வந்து 18ஆம் அதிகாரத்தை நான் வாசிக்கிறப்ப சில காரியங்கள் வந்து படிச்சிருந்தேன். அதை வந்து நான் இப்போ ஷேர் பண்ணுறேன். அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோசேயின் மாமனாகிய எத்ரோ வந்து மோசேயை சந்திக்க வருவார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மோசேயோட 2 பசங்களுக்கு வந்து பெயரிடப்பட்ட அந்த சம்பவம் வந்து சொல்லப்பட்டிருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மோசே வந்து எப்படி எகிப்து ஜனங்கள்ட்ட இருந்து israel ஜனங்களை வந்து தேவன் வந்து விடுவிச்சாரு அப்படின்ற காரியங்களை வந்து சொல்லுவார். அதை கேட்டு எத்ரோ வந்து என்ன பண்ணுவாருன்னா சந்தோஷப்பட்டு சர்வாங்க தகன பலிகளை வந்து செலுத்துவார் அப்படின்றத பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மோசே வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா ஜனங்களோட நியாயங்களை வழக்குகளை வந்து காலையிலேருந்து மாலை வரை வந்து விசாரிச்சுட்டு இருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பாரமான காரியமாக இருக்குது, அது வந்து ஒரு கடினமான காரியமாகவும் அவங்களுக்கு இருந்துச்சு அப்படின்றத வந்து எத்ரோ வந்து பார்த்துட்டு அவருக்கு சில ஆலோசனைகள் வந்து சொல்லுவார். அது என்ன சொல்லுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1000 பேருக்கு அதிபதிகளாகவும் 100 பேருக்கு அதிபதிகளாகவும் 50 பேருக்கு அதிபதிகளாகவும் 10 பேருக்கு அதிபதிகளாகவும் வந்து ஜனங்கள் மேலே வந்து தலைவர்களை வந்து உருவாக்கி வைங்க. அப்போ வந்து அவங்க வந்து நியாயம் விசாரிக்கட்டும், அதில் வந்து கடினமான காரியங்களை வந்து உங்கள்கிட்ட கொண்டு வரட்டும், சிறிய காரியங்களை வந்து அவங்களே வந்து அந்த வழக்குகளை வந்து தீர்க்கட்டும் அப்படின்னு சொல்லப்பட்ட காரியங்கள் வந்து இந்த 18ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு பிரதர். இப்போ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எண்ணாகமம் 11ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த தலைவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இதுல இருந்து 70 மூப்பர்களை வந்து தேர்வு பண்ணாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கும் பிரதர்.
பிரதர், இப்போ நீங்கள் சொன்ன காரியத்திலேருந்து கூட எனக்கு ஒரு காரியம் வந்து தோணுது பிரதர். எப்படின்னா, லூக்கா 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் கூட அங்கே வந்து 70 சீஷர்களை வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து ஏற்படுத்தினார் அப்படின்னு சொல்லி இருக்கும்.
ஓகே.
சரிங்களா? அதே மாதிரியே அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் படிக்கலாம் பாருங்க.
ஆதலால் சகோதரரே, பரிசுத்த ஆவியும் ஞானமும் நிறைந்து நற்சாட்சி பெற்றிருக்கிற 7 பேரை. அப்போ இங்கேயும் வந்து 7 பேர் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க இல்லைங்களா?
7 பேர். ஆமாம்.
அதில் முக்கியமாக யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்தேவான் அவர்களை வந்து குறிப்பிட்டிருப்பாங்க.
ஓகே.
சரிங்களா? அப்போ அந்த காரியத்தில் அங்கே மோசே அவர்கள் வந்து 70 பேரை எதுக்காக அங்கே ஏற்படுத்துகிறார் அப்படின்னா, அந்த 1000 பேருக்கும் 100 பேருக்கு 50, 10 இந்த ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு வந்து அவங்க நியாயம் விசாரிக்கிறதுக்காக ஏற்படுத்துகிறாங்க இல்லைங்களா? அப்போ அந்த இங்கே வந்து சீஷர்கள் 70 பேர் ஏற்படுத்தப்படுறாங்க. இது எதை அடையாளப்படுத்துது? இந்த 7 70 அப்படின்ற இந்த சீரீஸ் பார்த்தீங்க அப்படின்னா வேதாகமத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பரிபூர்ணமான ஒரு எண்ணை வந்து அடையாளப்படுத்துது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ அந்த பரிபூர்ணம் அப்படின்னா என்ன சொல்லலாம் அப்படின்னா, இவங்கெல்லாமே வந்து தேவ பிள்ளைகள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ தேவன் தேர்ந்தெடுக்கக்கூடிய மக்கள், அந்த பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா பரிபூர்ண நிலைமையில் இருப்பாங்க அப்படிங்கிறத இந்த 7 70 அப்படிங்கிறத அடையாளப்படுத்துதுங்க பிரதர்.
ஓகே பிரதர். அப்போ வந்து நம்ம பார்த்த அந்த பழைய ஏற்பாடில் பார்த்த காரியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதிய ஏற்பாடு வரைய வந்து அதை தொடர்பு படுத்தி தேவன் வந்து அதை வந்து நமக்கு சொல்லியிருக்காருன்றதை புரிஞ்சுக்க முடியுது பிரதர்.
பிரதர், இப்போ யாத்திராகமம் 18ஆம் அதிகாரம் பார்த்தோம் இல்லைங்களா? அந்த 19ஆம் அதிகாரம் நம்ம உள்ள படிக்கும் பொழுது நிறைய விஷயங்கள் வந்து தேவன் அதில் வெளிப்படுத்தியிருக்கார். இப்போ இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, மோசே அவர்கள் வந்து கட்டளைகளை வந்து தேவன்கிட்டேருந்து பெற்றுக்கொண்டதாக இருக்கும். தேவன்கிட்ட பேசின மாதிரி நிறைய காரியங்கள் வந்து இதில் சொல்லப்பட்டிருக்கும்.
ஆமாம்.
அப்போ கட்டளைகள் அவர் தேவன்கிட்டேருந்து பெற்றிருக்கார் அப்படின்றது இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு இல்லையா?
ஆமாம்.
ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதே திறவுகோல் நிகழ்ச்சியில் நம்ம தேவனை குறித்து நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா?
ஆமாம்.
அந்த நாளில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, தேவனை யாரும் கண்டதில்லை அப்படின்னு இருக்கும், அவருடைய சத்தத்தை யார் கேட்டதில்லை அப்படின்னு சொல்லியிருக்கும்.
கண்டதில்லை, கேட்டதில்லை.
பாருங்களேன், ஒரு வசனம் கூட பார்க்கலாம். யோவான் 5ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். என்னை அனுப்பின பிதா தாமே என்னை குறித்து சாட்சி கொடுத்திருக்கிறார். நீங்கள் ஒரு காலம் அவர் சத்தத்தை கேட்டதும் இல்லை, அவர் ரூபத்தை கண்டதும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ அவர் சத்தத்தை கேட்டதும் இல்லை, ரூபத்தை கண்டதும் இல்லை அப்படின்னு இங்கே குறிப்பிட்டிருக்கும் போது யார் சொல்லியிருக்கா அப்படின்னா என் பிதா அப்படின்னு சொல்லி இருக்கு இந்த வசனத்தில். அப்போ யார் அதை சாட்சி கொடுத்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் அந்த வார்த்தையை சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போ அப்படி ஆண்டவரே சொன்ன அந்த வார்த்தைக்கு இங்கே யாத்திராகமத்தில் என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, தேவன் இடத்திலிருந்து மோசே அவர்கள் அந்த கட்டளைகளை பெற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போ அங்கே உண்மையிலே அங்கே அவர் தேவன் இடத்துல இருந்து தான் பெற்றுக்கொண்டார் பிரதர். இது எப்படி நம்ம புரிய வைக்கிறது பிரதர்?
பிரதர், நீங்க கேட்ட கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா அநேக கிறிஸ்தவர்களுக்கே ஒரு தெரியாத கேள்வியாக தான் இருக்கு. நம்ம அதற்கான விடையை வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். யோவான் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.
தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. அப்ப இங்க வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, தேவனை வந்து ஒருவனும் ஒரு காலமும் கண்டதில்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா பழைய ஏற்பாட்டுல அந்த யாத்திராகமம் 19ஆம் அதிகாரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, தேவன்கிட்ட இருந்து தான் மோசே வந்து நியாயப்பிரமாணங்களை பெற்றுக்கொண்டாரு அப்படின்றத சொல்லப்பட்டிருக்கும். அப்ப இதை எப்படி புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நம்ம பாக்குறப்ப வேத வாக்கியங்களை வந்து நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். அப்பதான் வந்து அதுல சொல்லப்பட்ட உண்மைகள் வந்து தெரியும்னு பாக்குறோம். இப்ப அநேக கிறிஸ்தவர்கள் வந்து அந்த வேதத்தை வந்து ஆராய்ந்து பார்க்கறது இல்லை, அதனால வர்ற குழப்பங்கள் தான் இது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும். இப்ப நம்ம வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்க்கலாமா பிரதர்?
பார்க்கலாம் பிரதர்.
Okay brother. இப்ப அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்துல நம்ம பாக்குறப்ப மோசேட்ட வந்து முச்செடியில யாரு பேசியிருப்பா அப்படின்னு பார்த்தோம்னா, கர்த்தருடைய தூதனானவர் முச்செடி எரிகிற அக்கினி ஜுவாலையிலே அவனுக்கு தரிசனமானார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அப்போ வந்து கர்த்தருடைய தூதனானவர் தான் வந்து முச்செடியில மோசேயோட பேசியிருக்காருன்னு பாக்குறோம்.
சரி.
இதுல வந்து 38வது வசனம் வந்து பாத்தீங்கன்னா, சீனாய் மலையில் தன்னுடனே பேசின தூதனோடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அப்ப சீனாய் மலையில மோசேயோட பேசினதும் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த தூதன் தான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
தூதன்,
இப்ப இதுல 53வது வசனத்துல பாத்தீங்கன்னா, தேவ தூதரை கொண்டு நீங்கள் நியாயப்பிரமாணத்தை பெற்றிருந்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அப்ப நியாயப்பிரமாணத்தை யார்கிட்ட இருந்து தான் பிரதர் வாங்கியிருக்காங்க?
தேவதூதன்ட்டு இருந்து.
தேவ தூதர்கிட்ட இருந்து. அப்ப யாத்திராகமம் 19ஆம் அதிகாரத்துல தேவன்கிட்ட இருந்து நியாயப்பிரமாணத்தை பெற்றுக்கொண்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தாலும் நமக்கு புதிய ஏற்பாடுல வந்து பாத்தீங்கன்னா விளக்கமா வந்து அது தேவ தூதன், கர்த்தருடைய தூதன் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம் பிரதர்.
பிரதர், யாத்திராகமம் 19ஆம் அதிகாரத்தில் மோசே அவர்கள் தேவனிடமிருந்து தான் அந்த நியாயப்பிரமாண கட்டளைகளை பெற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லி நம்ம வேதாகமத்தில் பார்க்குறோம்.
ஆமா
நீங்கள் குறிப்பிட்ட ஒரு சில வசனங்களில் அந்த அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரத்தில் நீங்கள் காட்டினதில் தேவ தூதனிடமிருந்து பெற்றுக்கொண்டார்னு இருக்கு இல்லைங்களா? அப்போ இந்த தேவ தூதன் யார் தான் பிரதர்?
ஆமா பிரதர். இப்ப பாத்தீங்கன்னா யாத்திராகமம் 19ஆம் அதிகாரத்துல இன்னும் அநேக காரியங்கள் இருக்கு பிரதர். நம்ம அதோட பாக்குறப்போ வந்து இந்த தூதன் யாரு அப்படின்ற விஷயத்தையும் வந்து நம்ம பார்க்கலாம் பிரதர்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஸோ இன்றைக்கும் இந்த திறவுகோல் நிகழ்ச்சியில் அநேக ஆச்சரியமான காரியங்களை நம்ம பார்த்துருப்போம். ஸோ இது உங்களுக்கு கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்கும்ன்றதை நான் நம்புகிறேன். ஸோ என்ன காரியங்கள் நம்ம பார்த்தோம்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, யாத்திராகமம் 19ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கும்பொழுது மோசே வந்து தேவன்கிட்டேருந்து நியாயப்பிரமாண கட்டளைகள் வாங்கின மாதிரி நம்ம யாத்திராகமத்தில் படிச்சிருந்தோம். ஸோ அது நம்ம புதிய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கும்போது ரொம்ப தெளிவாக நமக்கு நம்ம சகோதரர்கள் வந்து அதை சொல்லியிருந்தாங்க. என்னன்னு சொல்லி பார்க்கும்போது அது தேவனுடைய தூதன், அதாவது கர்த்தனுடைய தூதனான மூலமாக வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ வரக்கூடிய காலங்களில் இந்த கர்த்தருடைய தூதனானவர் யார் அப்படின்ற காரியங்களும், மேலும் யாத்திராகமம் 19ஆம் அதிகாரத்தில் அநேக சத்தியங்கள் மறைஞ்சிருக்கு. இதற்கான காரியங்களும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் பொறுமையோடு கேட்ட உங்கள் அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.